வணக்கம், என் பேர் எஸ் லாவண்யா, பேய் கொட்டு மூவியோட டைரக்டர். இப்போ உங்களுக்குள்ளார ஏதோ ஒரு விரிசல் இருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கும், இல்ல ஏதாவது ஒரு சண்டை, இல்ல ஒருத்தர் ஒருத்தர் அப்யூஸ் பண்ணிருப்பீங்க, இல்ல ஒருத்தர் ஒருத்தருக்கு பின்னாடி யாராவது ஏதாவது ஒரு நெகட்டிவான விஷயங்கள் ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கும். அதனாலதான் இப்போ பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு. இப்போ ஈர்ப்பு விதி மூலமா நம்ம அவங்கள அட்ராக்ட் பண்ணி அடையலாமா அப்படின்னா கண்டிப்பா முடியும். ஆனால் உங்களோட நோக்கம் அது ரொம்ப பியூரா இருக்கணும். சில பேர் வந்து தன்னோட காதலரையோ காதலியோ இல்ல வந்து ஃப்ரெண்டையோ ம் அட்ராக்ட் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. சொந்தக்காரங்களே இருக்கட்டுமே. அப்படி இருக்கும்போது அவங்க அவங்க வேணும்னு சொல்லி ஆசைதான் படுவாங்க. ஆனா அவங்களுக்குள்ள ஒரு கோபம் இருக்கும். அவன் வந்து என்கிட்ட சாரி கேட்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அவங்களுக்குள்ளார இருக்கும். இது என்னன்னா வேற ஒண்ணும் இல்லை, ஈகோ. சரியா? இது ஒரு நெகட்டிவிட்டி. அவன் வந்து என்கிட்ட சாரி கேட்கணும், அப்புறம் நான் அவன்கிட்ட பேசுவேன். நம்ம எல்லாரும் குடும்பமா சேர்ந்துதான் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கு. ஆனா இவன் இருக்கான் இல்லையா, அவன் படாத பாடுபடணும், அதை நான் என் கண்ணால பார்க்கணும், அப்படி ஒரு எண்ணம். இன்னொன்னு, என்ன இப்படி ஏமாத்திட்டு போனான்ல, ம் இப்ப வேற ஒரு பொண்ணு கூட சுத்திக்கிட்டு இருக்கான். சரியா? அவன் செருப்படி வாங்கணும், அதுக்கப்புறம் அவன் நான் தான் வேணும்னு என்கிட்ட திரும்பி வரணும். இந்த மாதிரி விதவிதமா சொல்லிக்கிட்டே போகலாம். ஓகே, ஒரு அம்மா பையன், பொண்ணு, அப்பா பசங்க, அவங்களுக்குள்ளாரும் இதே மாதிரிதான் ஏதாவது ஒரு வெஞ்சன்ஸ் இருக்கும். எனக்கு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, சோ அவங்களுக்கு ஒரு சரியான பாடம் கிடைக்கணும், ம் அவங்க புரிஞ்சுக்கிட்டு நீ தான் வேணும்னு வரணும். இது மாதிரி ஃப்ரெண்ட்ஸா இருக்கவங்களும் ம் நான் சொல்ல சொல்ல கேட்காம போனல்ல, உனக்கு கரெக்டான ஒரு தீர்ப்பு கடவுள் கொடுப்பான். ஓகே, அப்ப நான் தான் வேணும், நீ திரும்பி வருவியா இல்லையான்னு பாரு. இப்படி எல்லாம் சாபம் விடுற மாதிரி பேசுறது எல்லாம் மேனிஃபெஸ்டேஷன். பேசும்போது கோவத்துல பேசிடுவாங்க, ஆனா அவங்க மேல இருக்க பாசம், அவங்க அவங்க மேல வச்சிருக்க ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ளார இருக்கிற அந்த பாண்டேஜ் அட்டாச்மெண்ட் அவங்கள விடாது, புடிச்சு இழுக்கும். அப்போ அவங்க வேணும்னு மனசு சொல்லும், ஆனா அவங்க கோவம் அவங்க ஏதாவது ஒரு விஷயத்துல அவங்க அடிபடணும், அவங்க அவமானப்படணும், அவங்க கஷ்டப்படணும், அதை என் கண்ணால பார்க்கணும், அப்புறம் அவங்க என்கிட்ட வரணும், நீதான் வேணும்னு என்கிட்ட வந்து விழணும் இப்படின்லாம் நினைப்பாங்க. இன்னொன்னு, காதலர்கள் அவன் என்னை சேஸ் பண்ணி நாய் மாதிரி என் பின்னாடி வரணும், இதுக்கு நான் எப்படி மேனிஃபெஸ்டேஷன் பண்றது அப்படின்னு சில பேர். அதே மாதிரி பெண்களும் அதே மாதிரி தான், ஆண்களும் அதே மாதிரி தான். என்ன அவ இத்தனை நாள் ஏமாத்திட்டா, ம் இப்போ அவளை நான் வச்சு செய்யணும் சரியா அப்படிங்கிற மாதிரி. சோ இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, இதுக்கு பேர் உண்மையான அன்பா? What is unconditional love? Unconditional லவ்னா okay, ஒருத்தர் எப்படி இருந்தாலும் சரி, அவங்க மேல இருக்கிற அந்த அன்பு மாறாது. உண்மையான ஒரு தாய் பிள்ளை ஓகே உறவு, அந்த பிள்ளை என்னதான் தப்பு பண்ணாலும் சரி ஓகே, அந்த தாய் விட்டே கொடுக்க மாட்டா அந்த பிள்ளைய, ஓகே விட்டு விலகவும் மாட்டா. ஸோ இப்போ அன்கண்டிஷனல் லவ்ல நீங்க ஃபர்ஸ்ட் இருக்கீங்களா அப்படின்னு உங்களை நீங்க ஸ்கேன் பண்ணுங்க, உங்களை நீங்க ஃபர்ஸ்ட் அசஸ் பண்ணுங்க. அப்புறம் நீங்க அடுத்தவங்களுக்கு என்ன சாபம் விடுறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். இதுதான் first point.
Law of attraction life coach இப்போ ஜான்வரி பேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. ஜாயின் பண்ணணுன்னு விருப்பம் இருக்கவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
அதே மாதிரி நீங்க அடுத்தவங்களுக்கு இப்படி ஆயிரணும் அப்படி ஆயிரணும், அவங்க அந்த மாதிரி படணும் இவங்க இந்த மாதிரி படணும், நீங்க எந்த மாதிரி எவ்வளவு திங்க் பண்றீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு தான் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஏன்னா Law of Attraction அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, நீங்க அதை தெரிஞ்சு பண்ணாலும் சரி தெரியாம பண்ணாலும் சரி, Law of Attraction நான் நம்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, நீங்க எந்த மாதிரி திங்க் பண்றீங்களோ அது மாதிரி அவஸ்தைகள் நீங்க படுவீங்க. இந்த பாயிண்ட் புரிஞ்சுக்கிங்க. சோ அடுத்தவங்க வந்து இப்படி போயிடணும் அப்படி போயிடணும், அந்த மாதிரி அவங்க படணும் இந்த மாதிரி படணும், என் காலில் வந்து விழணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க தான் அவங்க காலில் போய் விழுவீங்க. ஓகே, ஸ்பெசிபிக் பர்சன் என்கிட்ட அவனே வந்து பேசணும்னு சொல்லிட்டு manifest பண்ண எத்தனையோ பேர் இவங்களே போய் போய் பேசுனது எத்தனையோ தடவை பார்த்துருக்கோம். ஏன்னா தப்பான நோக்கத்துக்காக manifest பண்றது, பழி வாங்கணுங்கிறதுக்காக ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்றது, ஓகே, அவங்கள கஷ்டப்படுத்தி அவங்க ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக manifest பண்றது, மனசுக்குள்ளார சேர்ந்து வாழணும் காதலா இருக்கணும் அப்படின்லாம் ஒரு ஆசை இருக்கு. ஆனா எது ஓங்கி இருக்கு? இந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜிஸ் ஓங்கி இருக்கு. அப்போ அதோட காந்தமா நீங்க தானே மாறுறீங்க. அப்ப நீங்க தான் அதை அட்ராக்ட் பண்ணுவீங்க. நீங்க என்ன மேனிஃபெஸ்டேஷன் பண்ணீங்களோ அதை நீங்க பண்ணுவீங்க.
உங்களுக்கு நடக்கும். ஸோ ஒரு ஸ்பெசிஃபிக் பர்சனை நம்ம அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னும் போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வச்சு நீங்க ஒரு அன்கண்டிஷனல் லவ் உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு நீங்க பாருங்க. அப்படி நீங்க ஒரு அன்கண்டிஷனல் லவ்வா இருந்தீங்கன்னா அதோட மேக்னட்டா நீங்க மாறுவீங்க. அப்போ நீங்க லவ் அட்ராக்ட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுக்கிட்டு நீங்க manifest பண்ணீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை தான் நீங்க அட்ராக்ட் பண்ணி கஷ்டப்படுவீங்க. சோ நம்ம ஒரு ஸ்பெசிபிக் பர்சன் அப்படின்னும் போது காதலர் தான் மட்டும் அர்த்தம் இல்லை, எந்த ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், கணவன் மனைவியா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், அவங்கள பழி வாங்கணுங்கிறதுக்காகவோ உங்களோட கோவத்தை வந்து வெளிக்காமிக்கணுங்கிறதுக்காகவோ உங்களோட ஈகோவை பாசிஃபை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவோ அதை ஒரு காரணமா ஓகே வச்சுக்கிட்டு ஓகே இதெல்லாம் எனக்கு செஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பிரபஞ்சம் இதெல்லாம் செஞ்சு கொடுத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து லவ்னு சொன்னாலும் சரி, இல்ல வந்து ஆஹ் என்னை ஏத்துக்கோன்னு என் மனைவி சொன்னாலும் சரி, அதுக்கப்புறம் தான் நான் அவளை ஏத்துக்குவேன் அப்படின்னு சொல்றதே ஒரு நெகட்டிவ் ஃப்ரீக்வன்சி தானே. ஏன்னா நீங்க பேசுறது உங்க திங்க் பண்றது எல்லாமே ஒரு ஈகோல திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க, கோவத்துல திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாமே லோ எனர்ஜி. அப்போ உங்களுக்கு மேனிஃபெஸ்டேஷன் ஃபர்ஸ்ட் ஒர்க் அவுட்டே ஆகாது, பிரபஞ்சம் பக்கத்திலேயே வர மாட்டாங்க. ஒண்ணு, அப்படியே நடந்தாலும் அது உங்களுக்கு தான் நடக்கும். அதையும் மீறி நீங்க ரொம்ப ஓவரா இந்த டெக்னிக் அந்த டெக்னிக் ஆ ஊன்னு எல்லாம் சேர்ந்து நீங்க பண்ணாலும் அது உங்களுக்கு தான் மேனிஃபெஸ்டேஷன் ஆகுமோ தவிர அடுத்தவங்களுக்கு ஒன்றும் ஆகாது. நம்மளோட நோக்கம் வந்து பியூர் லவ் தான். நம்ம சேர்ந்து வாழணும், ஓகே, நம்ம குடும்பத்தோட சேர்ந்து வாழணும், கணவனோட சேர்ந்து வாழணும், மனைவியோட சேர்ந்து வாழணும், லவ்வரோட சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறது தான் உங்களோட நோக்கமா இருக்கலாம். ஆனால் உங்களோட இப்ப ஃப்ரீக்குவன்சி எதுல இருக்குன்னு நீங்க பாருங்க. உங்களுக்கு கோபம், ஆத்திரம் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நீங்க manifest பண்ணி அவங்க திரும்பி உங்ககிட்ட வந்தாலும் நீங்க அவங்க கிட்ட ஓகே லவ்வை அட்ராக்ட் பண்ணி அவங்க உங்ககிட்ட வரும்போது உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை தான் நீங்க கொடுப்பீங்க. உங்ககிட்ட இப்ப என்ன இருக்கு, கோவம் இருக்கு, அந்த கோவத்தை தான் நீங்க கொடுப்பீங்க. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, போயிடுவாங்க மறுபடியும். புரியுதுங்களா? இந்த மாதிரி எத்தனையோ கேசஸ் இருக்கு. கஷ்டப்பட்டு manifest பண்ணி லவ்வரை அட்ராக்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க வந்ததுக்கு அப்புறம் இவங்க கிட்ட லவ் இருக்காது, அன்கண்டிஷனல் லவ் இருக்காது. இவங்க கிட்ட என்ன இருக்கும், காலியா இருக்கும். உள்ளுக்குள்ள என்ன இருக்கும், நெகட்டிவ் ஃப்ரீக்வன்சி, கோவம் இருக்கும், அந்த ஒரு வெஞ்சன்ஸ் இருக்கும், ஆத்திரம் இருக்கும். அப்போ உள்ளுக்குள்ள என்ன இருக்கோ அதுதானே வெளியே ஊத்த முடியும். எந்த விஷயத்துக்காக நீங்க manifest பண்றீங்க, உங்க நோக்கம் குறிக்கோள் கரெக்டா இருந்தாலும் நீங்க எப்படி மேனிஃபெஸ்டேஷன் பண்றீங்க, எந்த ஃப்ரீக்வன்சில இருந்து manifest பண்றீங்க, உங்களோட நிலை என்ன, என்ன நிலையில இருந்து நீங்க மேனிஃபெஸ்டேஷன் பண்றீங்க அப்படிங்கிறத நீங்க பாருங்க. அதை நீங்க சரி பண்ணிக்கிங்க, அப்புறம் நீங்க மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்க. மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிக்கிட்டு அப்புறம் சரி பண்றதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களை சரி பண்ணிடுங்க, அப்புறம் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்க. எல்லாம் ப்ராப்பரா கரெக்டா வந்து நடக்கும். சரிங்களா? எனக்கும் என் சேனலுக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் கோடான கோடி நன்றி. பை.